வணக்கம், welcome to JK Creation. தொடர்ந்தும் நாம் aari simple motif design different மெத்தடில் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோலையும் நாம் simple motif design தான் பார்க்க போகிறோம். இனி எப்படி டிஃப்ரெண்ட் மெத்தடில் ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக இந்த மாதிரி ஒரு குந்தன் ஸ்டோன் எடுத்துப்போம். இந்த குந்தன் ஸ்டோன் பார்த்திங்கன்னா ரெண்டு சைட்லையும் ஹோல் இருக்குது. இந்த ஹோல் வழியே த்ரெட்டை வெளியில் எடுத்து ஒரு ஸ்டிச் பண்ணி அது பக்கத்தில் நம்ம லாக் போட்டுப்போம். பாருங்கள், இந்த மாதிரி இரண்டு சைட்லையும் நாம் லாக் பண்ணிப்போம். பாருங்கள், ஸ்டிச் பண்ணிட்டோம். அடுத்து இந்த சைட்லேருந்து த்ரெட்டை வெளியில் எடுத்து இதை சுற்றி நாம் சுகர் பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். சுகர் பீட்ஸ் ஸ்டிச் பண்ணும்போது ரெண்டு ரெண்டு பீடாக கொடுத்து ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிப்போம். இந்த மாதிரி மோட்டிவ் டிசைன் பட்டு பாவாடையோட சென்டர் பகுதிகளிலும் ஸ்லீவோட சென்டர் பகுதிகளிலும் ஸ்டிச் பண்ணலாம். ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இனி இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இது ஃபுல்லாக நாம் ஸ்டிச் பண்ணிட்டோம். அடுத்து இதை சுற்றி நாம் ஸ்டோன் செயின் வச்சு க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டிட்டோம். அடுத்து இதை சுற்றி நாம் சுகர் பீட் கொடுத்து நாம் ஸ்டிச் பண்ணிக்கலாம். சுகர் பீட் கொடுக்கும்போது நெருக்கம் நெருக்கமாக ஸ்டிச் போடுங்க, அப்போ தான் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இது ஃபுல்லாக நாம் ஸ்டிச் பண்ணிட்டோம். இதை சுற்றி நாம் ஆஃப் ரவுண்ட் பீட் வச்சு நாம் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டிட்டு பார்க்கலாம். நெருக்கமாக இடைவெளி இல்லாமல் இந்த மாதிரி ஒட்டிப்போம். இந்த பீடோட இடைவெளிக்குள்ளால் ஜர்தோசி வச்சு நாம் ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஜர்தோசியை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்குவோம். வச்சுட்டு இந்த இடத்துல உள்பக்கமாக த்ரெட்டை வெளியில் எடுத்து வெளிப்பக்கமாக கொண்டு போய் ஒரு ஸ்டிச், அந்த த்ரெட்டில் ஒரு ஜர்தோசியை கோர்த்து ஒரு ஸ்டிச் பண்ணி த்ரெட்டை இந்த மாதிரி கொண்டு வந்து ஒரு ஸ்டிச், அதுக்கப்புறம் வெளிப்பக்கம் ஒரு ஸ்டிச், ஒரு சர்தோசி, ஒரு பக்கமாக ஒரு ஸ்டிச், அந்த உள்பக்கத்திலிருந்து இந்த பீடுக்கு ஒரு ஸ்டிச், மேல் பக்கமாக ஒரு ஸ்டிச், ஜர்தோசி ஒன்று ஸ்டிச் பண்ணி மறுபடியும் உள் பக்கமாக ஒரு ஸ்டிச், த்ரெட் அப்படியே இந்த பீடோட உள்பக்கம் ஒரு ஸ்டிச், வெளிப்பக்கம் ஒரு ஸ்டிச், ஜர்தோசியை கொடுத்து உள்பக்கம் கொண்டு போய் ஒரு ஸ்டிச். இந்த மாதிரி இது ஃபுல்லாக நாம் ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக நாம் ஸ்டிச் பண்ணிட்டோம். அடுத்து நாம் இதை சுற்றி சுகர் பீட் கொடுத்து ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக நாம் ஸ்டிச் பண்ணிட்டோம். அடுத்து நாம் இதை சுற்றி 3 mm size white colour bead கொடுத்து நாம் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பெரிய சைஸ் பீட் கொடுக்கும்போது ஒவ்வொரு பீடாக கொடுத்து ஸ்டிச் பண்ணிப்போம். ரொம்பவுமே ஈஸியான மெத்தட் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா LIKE பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நான் பேசிக்லேருந்து aariwork எப்படி போடணுங்கிற வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இது ஃபுல்லாக நாம் ஸ்டிச் பண்ணிட்டோம். இந்த ஸ்டிச்சோட பாதியிலேருந்து த்ரெட்டை வெளியில் எடுத்து ஒரு 2 mm பீடும் ஒரு 3 mm பீடும் ஒரு 2 mm பீடும் கொடுத்து ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணி இந்த மாதிரி லாக் பண்ணிப்போம். பாருங்கள், ஒரு பாதி வரைக்கும் நாம் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே ஈஸியான மெத்தட் தான். இது ஃபுல்லாக நாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
இது ஃபுல்லாகவே நாம் ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஃபினிஷிங்கில் இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவுமே ஈஸியான மெத்தட் தான். அடுத்த வீடியோலையும் நாம் இன்னொரு மோட்டிவ் டிசைன் ஸ்டிச் பண்ணலாம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம். Thank you.